Hello A P family சொல்லு Arjun. Arjun, hello A P family சொல்லு. Hi Arjun, hi.
Hello,
ஏய், என்ன ஏன்டா காட்டுற?
இங்க பாரு, ட்ரைபாட் வச்சு நிக்க வைக்கிறான்டா அது.
ம், எப்படியா நிக்க வைக்கிறீங்க அதை?
ஆ ஆ பாரு
பெரிய ஆளு தான் போலயே அவரு.
Arjun, கண்ணு எங்க இருக்கு Arjun? கண்ணு சொல்லுங்க ஹாப்பி ஃபேமிலிக்கு. அங்க இருக்க கண்ணு.
உங்க சேனல்ல என்ன பண்ண போறீங்க நீங்க?
அவர் ட்ரைபாட்ல போட்டு வச்சுட்டு இந்த காரை வச்சு விளையாடிட்டு இருக்காரு.
ஆ
ஆ சரி சரி, நான் எதுவும் பண்ணலப்பா. பத்தியாத நான் தொடக்கூடாது.
விளாடுறது எவ்வளோ நேரம் பார்ப்பாங்க? வேற எதனா பண்ணியா?
Arjun டான்ஸ் போடு. Dance dance. ஆ பாட்டு பாட்டு தான் டான்ஸ் ஆடுவார் அவரு.
அப்படியா? பாட்டு போட்டா காப்பிரைட் அடிப்பாங்கய்யா. Arjun, உங்க சேனல்ல நாங்களும் வரோம்பா. Arjun, உங்க சேனல்ல நாங்களும் வந்து ஃபேமஸ் ஆகுறோம் Arjun.
ஆமா
அப்பாக்கு இங்க பாரு
Arjun, ஒரு கொலாபரேஷன் பண்ணலாம் Arjun.
Arjun, அப்பா சொல்லு. Arjun, அப்பா சொல்லு.
சொல்லுங்க, டாட்டா சொல்லுங்க.
டாடா சொல்லுது.
ஆ ஐயோ,
இது யாருமா?
கீழே வச்சுட்டு நீ நின்னுனா உன் கால் தான் தெரியும். ஐயோ, உங்க பால்கனில என்னென்னலாம் இருக்கு காட்டுங்க. என்ன இருக்கு உங்க பால்கனில? எங்க உட்காந்துருக்காரு அவரு?
சொல்லுங்க, ஹலோ சொல்லுங்க. ஆ இப்படி வச்சிடணுமா? ஹலோ சொல்லுங்க. ஹலோ ஏபி ஃபேமிலி, டாட்டா சொல்லுங்க. டாட்டா பாய் பாய் சொல்லுங்க. Arjun கண் எங்க இருக்கு? Arjun கண் எங்க இருக்கு? மூக்கு எங்க இருக்கு? மூக்கு எங்க இருக்கு? வாய், காது எங்க இருக்கு? காது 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 எங்க இருக்கு? ஆ குட் பாய். தலை எங்க இருக்கு? ஐ சூப்பர். ஃப்ளைங் கிஸ் கொடுங்க. ஆ அப்பா டாக் எப்படி கூப்பிடணும்? டாக் எப்படி கூப்பிடணும்? நாய் எப்படி கூப்பிடணும்? நாய் எப்படி கூப்பிடணும்? எப்படி கூப்பிடுவீங்க? நாய் எப்படி கூப்பிடுவீங்க?
Babu.
ஆ பௌபோ எப்படி கூப்பிடுவீங்க? ஆ பௌபோ எப்படி கூப்பிடுவீங்க? எப்படி கூப்பிடுவீங்களா? பல்லு எங்க இருக்கு? பல்லு எங்க இருக்கு? உங்க சேனல் என்ன வீடியோ போட போறீங்க? ஆ உங்க சேனல் என்ன வீடியோ போட போறீங்க? ஆ நாக்கு வீடியோ போட போறீங்களா? ஐயோ மூமு எங்க இருக்கு? காக்கா எங்க இருக்கு?
Kaka.
ஆ காக்கா எங்க இருக்கு?
Kuka.
கொக்கா. யானை எங்க இருக்கு?
Tikili. Dakali.
டக்கல். ஓ கரடியா? கரடி தான் டக்கலா?
Mana. Mana.
அங்க இருக்க யானை. யானை யானை அங்க
அண்ணே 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 அழகா அண்ணே.
உன் பின்னாடி இருக்கு பாரு யானை.
Nana.
ஆ சரி போதுமா? பாய் சொல்லிடுங்க.